KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 25/2/2024. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 2 பல் 14 படி உயரத்தில் ஒரு நல்ல சுறுசுறுப்பான மயிலக்கால வண்டி பழக்கமோடு இருக்குதுங்க. ஒரு காரி கன்று பிளாக் டைமண்டில் சோ குவாலிட்டியான கன்று, தெளிவான கன்று இருக்குதுங்க. ஒரு செவல மாடு நல்ல ஒரு ரெண்டாம் நீளத்தில் கடைப்பல் முளைப்பில் 9 மாதம் 8.5 மாதம் சினையில் இருக்குதுங்க. ஒரு ஜெர்சி கிடாரி இருக்குதுங்க. பல் போடாத மயில கிடாரி 2 கிடாரிகள் நல்லா சோ குவாலிட்டியான கிடாரி ஒன்று இருக்குதுங்க. பதிவுகளை முழுமையாக பாருங்கள். ஒரு மயிலை மாடு இருக்குதுங்க. எந்த தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதி அப்படிங்கிறத மறக்காமல் பாருங்கள். எல்லா பதிவிலும் விலை நிலவரம் கண்டிப்பாக நம்ம சொல்லியிருப்போங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜெர்சி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல ரத்தச்சவலையில் வரக்கூடிய கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி அப்படிங்கிறது ஒரு வட இந்திய மாட்டுக்கு சிந்து மாடோட ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. நம்ம தெரிஞ்ச இடத்துல இருந்த கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. ஒரு ஜெர்சியோட கிராஸ்ன்னு சொல்லலாம், சிந்து உங்களுக்கு வட இந்திய மாடோட லைட்டான கிராஸ்ன்னு சொல்லலாமுங்க. பொதுவாக ரெண்டு கலப்பினம் கிராஸ் ஆகி வரும்போது உங்களுக்கு கறவைத்திறன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பாலோட திக்னஸ் அளவும் அதிகமாக இருக்குன்னு சொல்லி எல்லாருமே விரும்பி அதிக அளவில் வாங்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதமான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. நல்ல சுத்தம் இருக்குது. மடிகாம்பு நல்ல மல்லிகைப்பூ மூட்டாட்டம் அள்ளி வச்ச மாதிரி மடிகாம்பு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கைகால் ஊக்கம், நெட்டு நீளம் எல்லாமே சுழி சுத்தமாக தெளிவாக இருக்குதுங்க. காங்கை மாடுகள் எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி தெளிவாக வட இந்திய மாடாக இருந்தாலும் சரி, சிந்து மாடுகளாக இருந்தாலும் சரி, ஜெர்சி கெச்சப் எது நம்ம வாங்கி போட்டோம்னாலும் சுழி சுத்தம் தெளிவாக பார்த்துக்கிறோமுங்க. நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி, அசோ சுழி இருக்காதுங்க. நெத்தியில் டபுள் சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. குறைப்பொழுது கிடையாதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல சாதுவான கன்று. எலும்பு கணத்தில் நல்ல எலும்பு கணம், நல்ல வெயிட் கணத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல பெருமாடாக வந்து சேருமுங்க. இந்த கண்ணில் கொண்டு போய் இலைக்கு விடாமல் வளர்த்துனீங்கன்னா நல்ல தெளிவான மாடாக நல்ல மடிசெட்டில் வந்து சேருமுங்க. ஒரு 9 மாதம் சினையில் நம்ம விற்பனை ஆகும்போது உங்களுக்கு ஒரு தரமான விலை கிடைக்கும். இந்த கண்ணோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது 10 மாதம் ஆகுது. குறைப்பொழுது கழிப்பு சுழி கிடையாது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இது வட இந்தியாவும் ஒரு சிந்து கிராஸும்னு சொல்லி சொல்லலாங்க. கலரில் நல்ல ஒரு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நல்ல ரத்த செவலையில் வரக்கூடிய கன்று, நல்லா சாதுவாகவும் இருக்கக்கூடிய கன்று, வாய் கடிச்சு தெளிவாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு தீவனம் போக்குவரத்தில் கடுத்தாரில் இருக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் தெளிவான கன்று. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக பாதுகாப்பான வாகன வசதிகள் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது ஒரு 2 பல் போட்டிருக்கக்கூடிய மயிலக்கன்று, காளைக்கன்றுங்க. உயரம் அப்படிங்கிறது 14.5 படி உயரம் இருக்குங்க. வண்டி பழக்கம் தெளிவாக இருக்கும். ரோட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம் வரலாம், தாராளமாக பயந்துக்கிறதோ இல்லை உள்ளே அணைஞ்சிக்கிறதோ அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாமல் எங்கே வேணாலும் ஓட்டி போய் வர அளவுக்கு நல்ல தெளிவான ஒரு பழக்கத்தில் இருக்குதுங்க. ரேஸு வந்து பார்த்திங்கன்னா ரேக்லா ரேஸ்லேயும் ஒரு 3-4 ரேஸ் ஓட்டி இருக்குதுங்க. வேகம் பத்திலையும் சொல்லி கொடுத்துட்டாங்க, நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மற்றபடி வண்டிக்கு பழக்கிறதுக்கு இதுக்கு ஏதாவது ஜோடி இருந்தாலும் தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கி தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். பல் 2ங்க, உயரம் 14.5 புடி இருக்குது. நல்ல தாடை கொடி இல்லாமல் பின்மாடு ஏற்றத்தில் நல்ல சாட்டு வராட்ட அரணாக்குடியாட்ட வால் அமைப்பில் புறமாடு ஏற்றம் வால் சின்னம் எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய கன்றுங்க. மயிலக்காலை நல்ல ஒரு சோ குவாலிட்டியான காளை, அருமையான காளையாக இருக்கும். வண்டி பழக்கத்துக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வடையில் எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. 2 புல் 14.5 படி உயரம், விற்பனை விலை 43,000 ரூபாய். இதே அழகில் ஜோடியில் நல்ல இதே அழகில் வேணுங்க. ஜோடி அப்படிங்கிறக்க நிறைய வந்து கசகசன்னு அனுப்ப வேண்டாம். நல்ல தெளிவான ஜோடி, மயில கண்ணாக இருந்தாலும் சரி காளை கண்ணாக இருந்தாலும் சரி, இந்த கண்ணோட லட்சணம் அழகு போக்குவரத்தில் இருந்ததுன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு அனுப்புங்க. வேணுங்க நம்ம நேரில் வந்து பார்த்து பிடிச்சா வாங்கிக்கிறோமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். விலை அப்படிங்கிறது ரொம்ப சீப்பாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாம். சாதாரணமாக வெறும் மாடு எந்த விலைக்கு விற்குமோ அந்த விலைக்கு தான் நம்மளும் சொல்லியிருக்கிறோம். கண்ணு சுறுசுறுப்பு சூட்டிப்பு நல்லாயிருக்கும், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். ஒரு மயில கிடாரி வாடல் இருக்குது, ஒரு சோகோல்டேன்னு மயில கிடாரி இருக்குது, சோகோல்டேன்னு காரி காலக்கண்ணு இருக்குதுங்க, ஒரு செவல மாடு இருக்குது, ஒரு மயில மாடு இருக்குதுங்க. எல்லா பதிவையும் முழுமையாக பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று ஒரு 16-17 மாதமான கன்றுங்க. மயில கன்று காலை கன்று. இது ஏற்கனவே நம்ம தான் கொடுத்துருந்தோமுங்க. கண்ணுலேயே கிட்டத்தட்ட வந்து வாங்கும்போது உங்களுக்கு நல்ல விலை கொடுத்து வாங்கினாங்க. தற்போது சூழலில் வந்து கொஞ்சம் வாடல் விட்டாங்க. ஆளுக்கு பராமரிப்பு கொஞ்சம் பத்தாதுங்காட்டி கொஞ்சம் வாடிடுச்சு. கன்று வந்து தெளிவான கன்று, நல்ல ஒரு வட்டக்கொம்பில் நல்ல சிறுகொம்பில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நெட்டு உயரத்தில் நல்லாயிருக்கும். இதே மாடு நல்ல கறிப்புடி பிடிச்சி நல்லா வந்து திமிலேத்தத்தில் இன்னும் நல்லா இருந்ததுன்னா நல்ல விலைக்கு விற்குங்க. இப்போது பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான விலை தான் போட்டிருக்கிறோமுங்க. வளர்ப்புக்கு கொடுக்க சொல்லி நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க, நம்மளும் வாங்கிட்டு வந்துருக்கிறோம். அருந்தாடை கன்று பெருவட்டாக வருங்க. புறமாடு ஏற்ற வால் சனம் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. பொதுவாக வந்து அந்த காங்கி மாடு கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருந்தால் அதோட நோட்டம் அதோட அழகு வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த கண்ணெல்லாம் வந்து நல்ல அழகில் இருந்ததுங்க, நல்ல நோட்டத்தில் இருந்தது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா வாடல் பதத்தில் இருக்கிறங்காட்டி விலையும் நம்ம குறைவாக பதிவிட்டுருக்குறோம். வேணுங்கிறவங்க கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக குறைஞ்ச விலையில் ஒரு 16 மாத கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தம் இருக்குமுங்க, எந்த கழிப்பும் கிடையாது, குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது, மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். சாதுவில் நல்ல ஒரு அப்பேற்பட்ட சாதுவான கன்றுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க ரொம்ப குறைச்சி கேட்காம வளர்ப்புக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அன்பாக பிரியத்தினால நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. 23,000 ரூபாய். கன்று பெருவிட்டு இருக்கும். இன்னும் 4 மாதம் 3 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ காலைக்கு என்ன சேர்க்க வந்தாலும் தாராளமாக நீங்கள் சேர்த்துலாமுங்க. கன்று பெருவிட்டு மாய்க்கும். நல்ல வாய் கடிசு படப்பட எதை போட்டிங்கனாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி இழப்பான கன்றுகள் நம்ம வாங்கிட்டு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பயப்படவே வேண்டியதில்லைங்க. எது போட்டாலும் சாப்பிடும். நல்ல கொழு கொழுன்னு இருந்த கன்றுங்க. கன்றுக்குட்டியில் நம்ம கொடுக்கும்போது 22,000 கொடுத்தோமுங்க. இந்த மாதிரி வளர்ப்பில் நல்லா வளர்த்திட்டு இருந்தாங்க. ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் இளைச்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து அவங்க வளர்ப்புக்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மகிட்ட கொடுத்தாங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்துருக்குறோம். வீடியோவில் பார்க்குறதுங்க செவலை மாடு, கடைப்பல் முளைப்பு மாடுங்க. 8.5 மாதம் சினையாயிருச்சு. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குது. கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 4 காம்பளையும் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. அப்படி மாடு ஏதாவது தொந்தரவாக இருந்தாலும் நம்ம திருப்பி ஏற்றுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்து தலை ஈத்து தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடு தானுங்க. எந்த மாடுமே கன்று போட்டதுன்னா ஒரு 4 நாள் ஒரு வாரத்துக்கு 2-3 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அணைச்சி கறக்கிற மாடாக இருந்தாலும் அணைக்காமல் கறக்கிற மாடாக இருந்தாலும் சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கும். அந்த மடி கூச்சத்துக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதையெல்லாம் மேனேஜ் பண்ணி நம்ம ஒரு 4 நாள் பொறுமையாக இருந்தோம்னா மாட்டை மிரட்டாமல் அடிக்காமல் அழுங்காமல் நம்ம பால் கறந்தோம்னா தெளிவாக இருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம சென மாடு கொடுக்குறோமுங்க. கன்று போட்டதே வந்து பார்த்திங்கன்னா மடி வீங்கி இருக்கும், மடி சுரப்பு அதிகமாக இருக்கும், கால் மடி கூச்சத்துக்கு வந்து நகர்ந்து போகும், இல்லை காலை தூக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன நகர்வுலாம் இருக்கும். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் நேற்று கன்று காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். காலை அணைச்சும் கறக்கலாமுங்க, அணைக்காமையும் கறக்கலாம். நல்ல நைஸு, நல்ல ரத்த சேவலையில் வட்டக்கொம்பு அமைப்பில் சின்ன முகத்தில் இருக்குது. கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மடி வந்தது கன்று போடுங்க. நல்ல மடி வரும். நேரம் ஒரு 2 லிட்டர் பால் கறந்துக்கிற அளவுக்கு நல்ல தரமான மடிகாம்பு சுத்தம், மாட்டிலையும் குணகுணம் இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறோமுங்க. இந்த வீடியோவில் வந்து இணைக்க முடியலைங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. மாடு நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே குவாலிட்டி நல்லா தெரியுங்க. மடி வந்து கன்று போட்டு கூட நின்றுதுன்னா மாடு இன்னும் பார்க்குறதுக்கு நல்ல லட்சணமாக இருக்குங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் தாராளமாக தொடர்பு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. விலை சற்று ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் குவாலிட்டியில் நல்லா சிறந்த குவாலிட்டியாக நம்ம கொண்டு வந்து போடுறோமுங்க. நேற்று வரைக்கும் போட்ட மாடுகள் கன்றுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிருச்சு. இன்றைக்கி வந்திருக்கிறதுல 7 பதிவில் எல்லாமே பாருங்கள். யார் யாருக்கு எந்த மாதிரி பதிவுகள் பிடிக்குதுன்னு பார்த்துட்டு, மாடுகள் கன்றுகள் பிடிக்குதுன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சோ குவாலிட்டியான கன்று, ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று, காராங்கன்று, சுழி சுத்தமான கன்று, காளை கன்றுங்க. இந்த மாதிரி ஜெட் பிளாக்கான கன்று நல்ல பூச்சிக்காலை நோட்டத்தில் இந்த உடம்புல பின்மாடு ஏற்றம் நல்லா உருட்டு வாலில் சாட்டை வராட்டக்கூடிய நல்ல சாட்டை பயிர்கொடியான வால் இல்லைங்க. புறமாடு ஏற்ற வால் சொன்னோம். கைகால் ஊக்கம், கொம்பு தலை நல்லா கட்டை முகத்தில் நல்ல கட்டை கொம்புலிங்க. தாடை அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் பின்மாடு ஏற்றத்தில் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான கன்று. கண்ணுக்கு வயது 8 மாதம் தான் ஆகுதுங்க. நல்ல தோரணையாக இருக்கும். அழகுலையும் நல்லா அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி கன்றுகள் பெரும்பாலும் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. எங்கேயாவது 1 2 தான் கிடைக்கிது. நேற்று வரைக்கும் போட்டது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாய்ச்சல் கன்று. இது பாய்ச்சல்லாம் கிடையாது, நல்லா சாதுவாக வளர்த்துறதுக்கு நல்ல கன்னாக இருக்குங்க. இந்த கன்னையெல்லாம் கொண்டு போய் நீங்கள் இலைக்கு விடாமல் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா ஒரு நாளைக்கு நல்ல காலம் நம்ம இருக்குது அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு சான்றிதழாக இருக்குங்க.
பொதுவாக வந்து இந்த காளையில் வந்து பூச்சிக்காளைக்கு வளர்த்து விரும்புகிறவங்க தாராளமாக காயடிக்காமல் வளர்த்து விரும்புகிறவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. இந்த 8 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா கெத்தாக இருக்கும், நல்லா வெயிட்டாக தோரணையாக இருக்கக்கூடிய கன்று. பின்மாடி ஏற்றம் உருட்டு வாலில் எல்லா நோட்டமும் இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. கன்று சின்னது தானுங்க, விலை அதிகம்தான். ஆனால் இந்த குவாலிட்டியில் கன்று அப்படிங்கிறது ரொம்ப மிக குறைந்த அளவே இருக்குது. வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி கன்றுகள்லாம் வச்சுருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பழைய ஆளுங்க, நல்ல மாடு வச்சுருக்கிறவங்க, நல்ல காளைக்கு ஒன்று இணை சேர்க்கப்பட்டு மாட்டை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க தான் வச்சுருப்பாங்க. அதனால் இந்த கன்றெல்லாம் வந்து கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. 5 ரூபா 20 ரூபாய்க்குலாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ரொம்ப காலமாக கன்றுகள்லாம் மேய்ச்சி விற்கிறாங்க, எந்த கன்று என்ன விலைக்கு விற்கும்னு தெரியும், எந்தெந்த சூழ்நிலையில் டிமாண்டாக இருக்குதா கிராக்கியாக இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா தரமான மயில மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. காராங்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு தான் பிறந்திருக்குது. டேஸ்ட்டான ஆள் வச்சுருந்த கன்றுங்க. அதனால் வந்து விலையும் வந்து நல்ல விலை சொல்லுவாங்க. நம்மளும் வந்து இந்த மாதிரி கன்றுகளுக்கு ஆஃபர் இருக்கிறதுனால நம்மளும் வாங்கிட்டு வந்து விற்பனை செய்கிறோம். தாராளமாக முடிஞ்ச அளவுக்கு காயடிக்காமல் வச்சு வளர்த்துறவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடியதும் பதிவையும் பாருங்கள். ஒரு மயில கெடாரி கன்று இருக்குது, ஒரு மயில மாடு இருக்குதுங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. அதே மாதிரி நீங்கள் விலை நிலவரம் இதெல்லாம் வந்து தெளிவாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் வீடியோவை மட்டும் பார்த்து ஓட்டி ஓட்டி ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் புரியாது, நம்ம சொல்லக்கூடிய விளக்கங்களும் புரியாதுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க மயில கன்று நல்லா சோ குவாலிட்டியான கன்று, ரெட்டை திமிழ் அமைப்பில், கையால் ஊக்கத்தில், நல்ல நெட்டு நீளத்தில், அருந்தாடையில், திமிழ் கட்டு வந்து பார்த்திங்கன்னா சரியான திமிழ் கட்டு அமைப்பில்லைங்க. ஒரு 15 மாதம் 16 மாதம் இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க. நல்லா நந்தி முகமாட்ட முகம் இருக்குங்க. கொம்புதலை நல்ல கொம்புதலை இருக்குது, ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குது, குறைப்பொழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ இன்றைக்கி விற்பனை வீடியோ போடுறதுக்காக வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்திருந்தாங்க. மாடு கன்று வேணும்ட்டு வந்திருந்தாங்க, கிடாரி கன்று வேணும்ட்டு அவங்களே கேட்டுட்டு இருந்தாங்க. பொதுவாக இந்த மாதிரி கிடாரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிக்கிட்டே வருது. இந்த கிடாரிகள்லாம் வந்து வச்சுருக்கிறவங்க நல்லா பராமரித்து வச்சுருந்தாங்க. கன்றுக்குட்டியில் நம்ம கொடுத்த கன்று தானுங்க. இன்றைக்கி விற்பனை வீடியோக்காக தான் வேறு ஒரு நண்பருக்கு நம்ம கொடுத்துருந்தோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வேணாம்ட்டு வேற ஒரு மாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி மீண்டும் விற்பனை பதிவு போடலாம் அப்படிங்கிறக்காக வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து நேரில் வந்தவங்க இந்த கன்றை எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வேணுனாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளோட மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இந்த கன்று நம்ம விற்பனை செஞ்ச விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் மேல் கடையில் தான் விற்பனை பண்ணியிருக்கிறோமுங்க. தரமான மாடுகள் தினமும் பார்க்கணும் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க.
தினமும் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடுகளில் அதிக அளவுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 7 to 8 விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்துலேங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துல வந்து விற்பனை பதிவு நம்ம பிரித்து பிரித்து போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. ஒரே இடத்துல மாடுகள் கன்றுகள் அதிகமாக வச்சுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆட்கள் பற்றாக்குறையினால் தனித்தனியாக பிரித்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நேரில் வர்றவங்க தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். ரெண்டு இடத்துக்கு எங்கே வரனாலும் எந்த மாடு எந்த கன்று எங்கே இருக்குதுன்னு கேட்டுக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வர பாருங்கள். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மயிலை மாடு. நல்ல கூடு கொம்பாக நல்லா அழகான கொம்பு தலையில் இன்னும் கொம்பு சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அழகான கொம்பு தலையில் வந்து சேரும். பல் கடை முளைப்புங்க. ரெண்டாம் நீத்து இப்போ 8.5 மாதம் சினையாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் ஆகும். நல்ல கால் கருப்புங்க. நல்ல பூச்சிக்கலைக்கு உண்டான முதுகில் கருவண்ணி, திமிலேத்தத்தில் முகத்தில் கருவண்ணியோட கீழேருந்து கால் கழுப்பு மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் கால் கருப்போடு இருக்குது. இதுவும் காங்கேயம் கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். இன்னொரு 10 நாள் டு 15 நாள் டு அதை அனுசரித்து கன்று போட்டுக்குமுங்க. குணமணத்தில் இருக்குதுங்க. அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 51,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து தாராளமாக வந்து பார்த்து மாடுகள் கன்றுகள் கறந்து பார்த்து கொண்டு வரனாலும் கொண்டு போகலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.